அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. இந்த ஜும்மா நாளின் முழு பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொரு வேளை தொழுகையில் அத்தஹியாத் இருப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் ஓத வேண்டும். நபி அவர்கள் மீது சலவாத் கூற அல்லாஹ்வும் அல் குர்ஆன்ல சொல்றான். இதன்படி நாம் தொழும் தொழுகையின் மூலம் தினமும் நபி அவர்கள் மீது சலவாத் கூறிக்கொண்டு வருகின்றோம். இதை தவிர்த்து நாம் கூடுதலாக சலவாத் சொல்ல முயற்சி செய்ய வேண்டும். நாம் ஒரு முறை சலவாத் சொன்னாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது 10 முறை அருள் புரிகின்றான். நம்முடைய 10 பாவங்களை மன்னிக்கின்றான். நம்முடைய 10 அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன. நாம் கூறும் ஒவ்வொரு சலவாத்தும் மலக்குமார்களால் நபியவர்களிடம் கொண்டு செல்லப்படுகிறது. சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தங்கள் மீது நாங்கள் எப்படி சலவாத் சொல்வது என்று கேட்டபோது நபி அவர்கள் குறிப்பிட்ட சில சலவாத்களை கற்று தந்துள்ளார்கள். அவை சஹீஹான ஹதீஸ்களில் வந்துள்ளது. அதில் சில சலவாத்களை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த வகையில் நபி அவர்கள் கூறிய சலவாத்துகளில் ஒன்று தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். நாம் தினமும் சலவாத் சொல்லலாம். ஆனால் ஜும்மா அன்று கூடுதலாக சலவாத் சொல்ல வேண்டும். பரக்கத்தான ஒரு நாள் தான் ஜும்மா. இந்த நாளில் அல்லாஹ்வின் அருள் நமக்கு பல முறை கிடைப்பது சாதாரண விஷயமல்ல. அது சலவாத் ஓதுவதால் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ்வின் அருள் நமக்கு கிடைத்துவிட்டால் நம்முடைய ஒவ்வொரு காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். நம் வீட்டிலும் ஒருவித பரக்கத் இருக்கும். அல்லாஹ்வின் அருள் ரஹ்மத் நம் வீடு முழுக்க பரவி கிடக்கும். இது அடுத்த ஜும்மா வரை பிரதிபலிக்கும். அதனால ஜும்மா அன்று உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு அதிகமாக ஓத முடியுமோ அவ்வளோ அதிகமாக சலவாத் ஓதுங்க. இன்னைக்கு நான் இந்த சலவாத்தை ஒரு 10 முறை ஓத போகிறேன். 10 முறை ஓதுனாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது 100 முறை அருள் புரிகின்றான். நம்முடைய 100 தவறுகளை மன்னிக்கின்றான். நம்முடைய 100 அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன. இதை ஓத ஒரு 5 நிமிஷம் போதும். ஆனால் நமக்கு கிடைக்க போகும் நன்மைகள் அளவில்லாதது. இப்போ அந்த சலவாத்தை நான் ஓதுறேன், என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சொல்லைத்த வ பாரக்த அலா இப்ராஹீம வ ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத வ பாரக்த அலா இப்ராஹீம வ ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத வ பாரக்த அலா இப்ராஹீம வ ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத வ பாரக்த அலா இப்ராஹீம வ ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத வ பாரக்த அலா இப்ராஹீம வ ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத வ பாரக்த அலா இப்ராஹீம வ ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத வ பாரக்த அலா இப்ராஹீம வ ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத வ பாரக்த அலா இப்ராஹீம வ ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத வ பாரக்த அலா இப்ராஹீம வ ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத வ பாரக்த அலா இப்ராஹீம வ ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த சலவாத்தை இன்றைக்கி நான் ஒரு 10 முறை ஓதியிருக்கேன். 10 முறை தான் ஓதணும்னா கண்டிப்பாக இல்லை. உங்களால் எந்த அளவுக்கு அதிகமாக ஓத முடியுமோ அவ்வளோ அதிகமாக ஓதலாம். சலவாத் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம் கேட்கும் துவா. அதனால் உங்களால் எந்த அளவுக்கு அதிகமாக ஓத முடியுமோ அவ்வளோ அதிகமாக ஓதிக்கிங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக அதிகமாக துவா செய்துள்ளார்கள்.
மறுமையிலும் நமக்காக அவர்கள் பரிந்துரை செய்வார்கள். நமக்காக வாழ்ந்து நமக்காக மரணித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம் என்ன வேணாலும் செய்யலாம். நம்மால் முடிந்தது இந்த சலவாத். இதை ஓத ஒரு 5 நிமிஷம் கூட உங்களுக்கு ஆகாது. அதனால் உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அதிகமாக சலவாத் ஓதுங்க. 10 முறை ஓதுனாலே இவ்வளவு அதிகமாக நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றது. இன்னும் அதிக நன்மைகளை பெற அதிகமாக ஓத முயற்சி செய்யுங்க. அல்லாஹ்வின் அருள், பாவ மன்னிப்பு இது கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய அந்தஸ்துகளையும் அல்லாஹ் உயர்த்துவான். கோடிக்கணக்கில் செலவு செய்து கிடைக்காத அந்தஸ்து இந்த செலவாத் ஓதுவதால் நமக்கு கிடைக்கப்பெறும். மேலும் நமது வாழ்வாதாரம் மேலோங்கி செல்லும். நம் வீட்டிலும் பரக்கத், மகிழ்ச்சி பரவி கிடக்கும். உங்களுக்கு மிக முக்கியமாக ஏதாவது தேவை வேணும், இல்லை காரியம் ஏதாவது ஆகணும்னா ஜும்மா அன்னைக்கு குறிப்பிட்ட சில எண்ணிக்கையில் இத்தனை முறை தான் இல்லை, உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமான முறையில் செலவாத் ஓதி பிறகு உங்கள் தேவை என்னவோ அதை அல்லாஹ்விடம் கேளுங்க. நிச்சயம் உங்கள் தேவை நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் உதவியும் என்றும் நம் அனைவருக்கும் கிடைக்க எல்லாம் வல்ல ரஹ்மானிடம் நான் துவா செய்கிறேன். அல்ஹம்துலில்லா, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். இந்த மாதிரி மார்க்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க Voice of Emaan இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.